ஆன்மீக சிந்தனைகளை கேட்டு சேர்த்து வைத்தால் மட்டும் போதாது, பயன்படுத்த வேண்டும். அதாவது நாம் அவற்றை டவுன்லோடு செய்கிறோம், அதைவிட இன்ஸ்டால் பண்ண வேண்டும். மனிதனுக்கு தேவை விஷய அறிவல்ல, எனக்கு ஒன்றும் தெரியாது என்று அப்பாவித்தனம். அதாவது சரணாகதியே முக்கியம். நீங்கள் ஆசிரியராக இருப்பது ஆசிர்வாதித்தா ஆசிர்வாதத்தாலும் இருக்கலாம், சாபமாகவும் இருக்கலாம். நீங்கள் ஆசிரியராக இருந்தாலும் தொடர்ந்து மாணவனாகவே இருக்க முயற்சி செய்யுங்கள். ஒரு புனிதன் தன்னை புனிதன் என்று நினைக்காதவரையே அவன் புனிதன். ஒரு ஆசிரியரின் சொல் யாரையும் புண்படுத்தி விடக்கூடாது. தான் எதை பேச வேண்டும் என்பதை விட எதை பேசக்கூடாது என்பதில்தான் ஆசிரியர் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு ஆத்ம சாதகனுக்குள் குழப்பம் தொடங்கினால் அது கூட நல்லதுதான். தேடல் தொடங்கி விட்டதற்கான அடையாளமாக கூட இருக்கலாம். ஒன்றும் அற்றவனாக எனக்கு எதுவும் தெரியாது என்பவனாக இரு. உனக்குள் சரணாகதி தொடங்க வேண்டும். எப்பொழுதும் தர்ம வாழ்வு வாழுங்கள், அது ஒன்றே போதும். ஒன்றை உண்டு இல்லை என்று பொதுவாக சொன்னால் அதற்கு பெயர் நம்பிக்கை. அறிவின் துணையோடு சொன்னால் அதற்கு பெயர் ஞானம். அழியாத பிரம்மத்தை பற்றிய அறிவு பராவித்யா, உலக அறிவு அபராவித்யா. இது ஞானத்தை கொடுக்காது. கோபப்படுவதை பார்த்து கோபப்படாதே, அவனுடைய கோபத்தின் மீது கோபப்படு. நாம் பிறரை பற்றி புறத்தே நடக்கும் நிகழ்வுகளை பற்றி யூகிக்கும் யூகங்களில் தொண்ணூறு சதவீதம் தவறாகத்தான் இருக்கும். அன்பின் எதிர்ச்சொல் வெறுப்பல்ல. வெறுப்பு என்பது ஒரு வேறுபட்ட தன்மை. சில தேவையற்ற கருத்துக்கள் நம்மிடம் ஆழமாக பதிந்துவிட்டால் அதை நீக்குவது கடினம். துரியோதனிடம் ஏற்பட்ட பொறாமையை நீக்குவதை விட பாரத போர் எளிதாக இருந்தது. ஒரு ஆசிரியர் வகுப்பு நடத்தும் பொழுது தன்முனைப்பற்று சக ஊழியன் என்ற முறையில் வகுப்பெடுக்க வேண்டும். இல்லையேல் அந்த முனைப்பே உன் சுய முன்னேற்றத்திற்கு தடையாகிவிடும். கழுதை பொதியை சேர் சேர்த்து கொண்டே போவது போல் சாஸ்திர அறிவை சேர்த்து கொண்டே போகாதே. ஞானம் பெற்றவன் தன்னை பிறருக்கு பிரயோஜனப்படுத்த வேண்டும். ஞானத்தை இரண்டு வகைகளாக பிரித்துள்ளார்கள். ஒன்று செயல்படுத்தப்படும் ஞானம், இன்னொன்று பயன்படுத்தப்படாத ஞானம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.